திருச்சி அருகே வீட்டின் பூட்டை உடைத்து 20 பவுன் நகை, வெள்ளி மற்றும் 57,000 ரூபாய் பணம் திருட்டு, போலீசார் வலைவீச்சு. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் காந்தி நகரில் வசித்து வருபவர் ஜலாலுதீன், வயது 52. இவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருகின்றார். இவரது மனைவி தாகிரா பானு, வயது 48. இந்த தம்பதியினருக்கு 2 மகள் என்ற ஒரு மகன் உள்ளனர். இந்நிலையில் ஒரு மகன் திண்டுக்கல் பகுதியில் தங்கி படித்து வருகின்றார். ஒரு மகள் திருமணமாகி வெளிநாட்டிலும் மற்றொரு மகள் மணச்சநல்லூரில் அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் படித்து வருகின்றார். இந்நிலையில் நேற்று முன்தினம் வீட்டை பூட்டிவிட்டு தனது உறவினர் வீட்டு திருமணத்திற்காக துறையூர் சென்ற தாகிரா பானு மற்றும் அவரது இரண்டாவது மகள் சென்றுள்ளனர். 2 நாட்களாக பூட்டியிருக்கும் வீட்டை நோட்டமிட்ட கொள்ளையர்கள் வீட்டின் பின் முன்பக்க கதவை லாபகரமாக தாழ்பாலை உடைத்து வீட்டிற்குள் புகுந்து 2-3 பீரோவில் உள்ள நகை, வெள்ளி பொருட்கள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்தது சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து இன்று காலையில் திருமண நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வீடு திரும்பிய தாகிரா பானு வீட்டின் பூட்டு உடைத்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் உள்ளே சென்று பார்த்தபோது 3 பீரோவில் இருந்த 23 பவுண்ட் நகை, வெள்ளி பொருள், 57,000 ரூபாய் பணம் திருடு போயிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து தாகிரா பானு உறவினர்கள் மணச்சநல்லூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த காவல் ஆய்வாளர் ரகுமான், காவல் உதவி ஆய்வாளர் லியோனி ரஞ்சித்குமார், சிறப்பு உதவி ஆய்வாளர் சுரேஷ் ஜெகன், தலைமை காவலர் மகேஷ்குமார், காவலர் ராம்கி சம்பவ இடத்திற்கு வந்து மோப்ப நாய் மற்றும் கைரேகை நிபுணர்களை கொண்டு தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தற்பொழுது மணச்சநல்லூர், லால்குடி, சிறுகனூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களில் பல்வேறு இடங்களில் தொடர் திருட்டு நடைபெற்று வருகின்றது. உடனடியாக திருடர்களை கைது செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர்.